முறைக்கு மேல் கேட்பார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்டிபெயர்ப்பில் அப்படி என்ற ஒரு ரெண்டாவது கேள்வி கேள்வி என்னன்னு சொன்னால் அதாவது அரசு ஒரு நாளைக்கு நூறு முறை தௌபா கேட்பார்கள் தௌபா இஸ்தி இந்த ரெண்டு வார்த்தையும் கருத்தில் உண்டாக இருந்தாலும் சட்ட நடைமுறை ரீதியாக ரெண்டும் வேற வேற தௌபா என்பது பெரும்பாவங்களின் மீளுவதற்காக செய்யப்படுகின்ற ஒரு விஷயம் இஸ்தேகார் என்பது பெரும்பாவங்களும் சாதாரண பாவங்களுக்கும் நம்ம எல்லாத்துக்கும் எல்லாவற்றுக்கும் குறிக்கக்கூடிய விஷயம் தௌபா கருத்துல வந்து ரெண்டுமே தான் ஆனால் அதாவது என்பது இரண்டையும் குறிக்கும் என்ன வருதுன்னா எப்படி சொல்றாங்கன்னா நான் ஒரு நாளைக்கு நூறு முறை தௌபா என்ன செய்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு வருது

நான் ஒரு நாளைக்கு அல்லாஹுடத்தில் நூறு முறை பாவமன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்னா அந்த கரையை என்ன செய்வது அகற்றும் அப்படின்னு சொல்றாங்க அதனால அது செய்யற முறை அஸ்தஃபுல்லா அஸ்தஃபுரா இது அழல் அக்கல் ஆக குறைய ரசூல் சல்லா சொல்லு அஸ்தஃபுல்லா அஸ்தஃபுரா ஒரே நேரத்தில் ஒரே தடவை சொல்லி முடிக்கணும்ன்றது இல்லை அதனால நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா அஸ்தஃபுல்லா ஐம்பது வரைக்கும் உற்சாகமாகவும் மற்ற ஐம்பது என்னது வேகமா செஞ்சு முடிச்சிருக்காங்க அப்படி தேவை ஒரு நாளைக்கு ஒரு நூறு முறை காலையில பகல்ல நைட்ல என்ன சந்தர்ப்பம் கிடைக்குதோ வாகனத்துல எல்லா நேரங்களும் என்ன செய்யலாம் சொல்லி நூறு என்ன செய்யலாம் நம்ம அதாவது சொல்லி முடித்துக்கொள்ளலாம்